அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, சையதுனா அலியுன் கர்ரமுல்லா வஜஹா சொல்லுகிறார்கள், கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் ஒரு நாள் சந்தித்தேன். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட கேட்டாங்க, அலியே, 5 காரியத்தை நீங்கள் செய்யாமல் தூங்க வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதான் 5 காரியத்தை தினம்தோறும் செஞ்சிருங்க அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் ஏதோ லேசாக சொல்லி தருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார சொல்லுங்களேன் செஞ்சிட்றேன் அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தினமும் முழு குர்ஆனை ஓதாமல் நீங்கள் உறங்க வேண்டாம் என்றார்கள்.
சரினா அலியும் கர்ரமல்லா வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காகி போச்சு. ஒரு குரானை முழுசாக ஓதுறது சாத்தியமானா கொஞ்சம் சிரமமான காரியம் தானே. நம்ம சும்மாலே சொல்ல முடியல. ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி மக்கா வந்து மதினாவுக்கு ஒட்டகத்தில் வந்தாங்க. 14 நாள் ஆச்சு. 14 நாட்களில் 14 குரானை முடித்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு குரான் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். அதில் லயித்து போனவர்களுக்கு அது இலகுவாகவே இருக்கும். இப்போ அலிர் தான் கேட்குறாங்க, ஒரு குரானை முழுசாக ஓதணுமா? ஆமாம் அப்படின்னாங்க. இப்போ ரெண்டாவது சொன்னாங்க, தினம்தோறும் காபாவை நீங்கள் தரிசிக்காமல் நீங்கள் இருக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ரசூலோட கேட்டாங்க, யாரும் சொல்ல மதீனாவில் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், தினந்தோறும் மக்காவை போய் ஜியாரத்தை சந்திக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. மூணாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுடைய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இருப்பிடத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. சரி அலியும் கர்ரமல்லா வஜ்ஹா சரி அப்படின்ட்டாங்க. நாலாவது சொன்னாங்க, தினம்தோறும் 4000 திருகம் நீங்கள் தர்மம் செய்யாமல் இருக்க வேண்டாம் என்றார்கள். இதையும் கேட்டுக்கிட்டாங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா, தினம்தோறும் நீங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நீங்கள் உறங்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அலிதான் கேட்டாங்க, யார் சூழல்லாம் சாதாரணமாக லேசாக சொல்லிட்டீங்களே, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் தினம்தோறும் உறங்க செல்கிற பொழுது 3 தடவை குல் ஹுவல்லாஹ் சூராவை ஓதுகிறார்களோ அவர்கள் முழு குரானை ஓதிய நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு விளக்கம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம நினைப்போம், இதுவா, இது நம்ம கூட செய்ய மாட்டோமா அப்படின்னு மனசுக்குள்ளே எண்ணும். ஆனால் டெய்லி செய்ய முடிகிறது இல்லை, செய்ய வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. நம்ம இப்லீஸு நம்மளை சும்மா விடுறது இல்லை. படுக்கும் பொழுது செல்போனை தடவிட்டே தான் படுத்து தூங்குறோம். அப்படி தடவிட்டே இருப்போம், தூக்கம் வரும் கீழே வச்சுட்டு எம்பர பேர் படுத்துறது. தூங்கும்போது என்ன துவா ஓதுறது, அல்லாஹ்வை சிந்திக்கிறோமா, நம்ம திக்ர் செய்கிறோமா அப்படின்னா நாம் நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் செய்ய முடிகிறது இல்லை. இப்போ 3 குல்வல்லா சூறா தானே நினைக்கிறோம். அதை டெய்லி செஞ்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தனி ஒரு ஆற்றல் அல்லாஹ் கொடுத்துருவான். படுக்கும் பொழுது டெய்லி குல்வல்லா சூறா 3 தடவை ஓதி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு ஓதி பார்த்தாலும் ஷிஃபா கிடைக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த பவர் வச்சிருக்கிறான். அந்த 3 குல்வல்லா சூறாவை நம்மளால் உறங்குறதுக்கு முன்னாடி செய்ய முடியல, நம்ம ஓத முடியல. என்ன காரணம் அப்படின்னா, நாம் உலகத்தோடு நாம் பின்னி பிணைக்கப்பட்டு விட்டோம். அதனால் படுக்கும் பொழுது நம்ம நினச்சிக்கிறோம் காலை எந்திரிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஊர்ஜிதம் யாருக்குமே கிடையாது. இப்போ 3 குல்வல்லா சூறா ஓதிட்டா நீங்கள் ஒரு நாள் ஒரு நாளைக்கு நீங்கள் குர்ஆன் ஓதி நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து 4000 திருகத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க அப்படின்னாங்க. 4000 திருகமா? ஏன்னா பொதுவாக ரசூலுல்லாவும் இருந்தாலும் சரி, சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, வறுமையை தனக்குள் உள்ளடக்கி கொண்டார்களே தவிர செல்வச்சீமானாக ஒரு சில சஹாபாக்கள் தான் இருந்தார்கள். வரலாறு நமக்கு சொல்லித் தருது. 4000 திருகம் அப்படிங்கிறது சரி, ஒருவேளை 4000 கோடியே காசு இருக்கட்டுமே, டெய்லி 4000 திருகம் செய்ய முடியுமா? மனசு வருமா? வராது இல்லை. இப்போ கேட்குறாங்க, 4000 திருகமா அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் தினம்தோறும் படுக்குகிற பொழுது 10 தடவை அல்ஹம்து சூராவை ஓதுகிறார்களோ, 10 தடவை அல்ஹம்து சூராவை ஓதுகிறார்களோ, 4000 திருகம் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. மூணாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, காபாவை நீங்கள் தினசரி சந்திக்காம ஜியாரத் செய்யாமல் படுக்காதீங்க அப்படின்னாங்க. அது எப்படி யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான்காம் கலிமா வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிக்கல் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை ஒரு ஆள் 10 தடவை ஓதிட்டு படுத்தா தினம்தோறும் காபாவை தரிசித்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்கள் தினந்தோறும் சொர்க்கத்தினுடைய அந்த இடத்தை பாதுகாப்பாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னாங்களே, அது எப்படி நமக்கு சொர்க்கம் நிச்சயங்கிற நமக்கு எப்படி தெரியும்? அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னா, படுக்குகிற பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்கிற இந்த கலிமாவை 10 தடவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் அவர் இருக்கக்கூடிய இடம் தினம்தோறும் அவருக்கு உறுதி செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அஞ்சாவது சொன்னாங்க, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நீங்கள் உறங்காதீங்க அப்படின்னாங்க. அலிதான் கேட்குறாங்க, என்ன யாரை சொல்ல செய்யணும் அப்படின்னாங்க. தினம்தோறும் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் என்கிற இந்த இஸ்திக்பாரை யார் 10 தடவை ஓதுகிறார்களோ அவர் அன்றன்றைக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துக்கு போனவுடனே ஒரு மரத்தில் கீழே ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தை பிடிச்சி வேகமாக உழுப்புறாங்க. உழுப்புனவுடனே பக்கத்தில் இருக்க சஹாபிக்கு ஒன்றும் புரியல. ரசூலுல்லாஹ் போனாங்க, மரத்தை பிடிச்சி உழுப்புறாங்களே அப்படின்னு வெக்கிச்சு பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் ஏன் மரத்தை உழுப்புறேன் ஆட்டுறேன்னு கேளப்பா அப்படின்னாங்க. அந்த சஹாபி கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு தெரியலையே, ஏன் மரத்தை பிடிச்சி ஆட்டுருக்கிறீங்க, எதுக்கு உழுப்புறீங்க அப்படின்னாங்க. நான் மரத்தை பிடிச்சி உழுப்புனல என்ன விழுந்துச்சு, காஞ்ச இலைகள் உதிர்ந்து விழுந்துச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம் என்கிற கலிமாவை ஓதுகிற பொழுது, ரப்பே நான் பாவம் செய்து விட்டேன், என் பாவத்தை மன்னித்துக்கொள் என்று சொல்லுகிற பொழுது, இந்த மரத்தை ஆட்டினால் எப்படி காய்ந்த இலைகள் எல்லாம் கீழே விழுந்ததோ, அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம் என்கிற கலிமாவை சொல்லுகிற பொழுது மனிதன் செய்த பாவங்கள் எல்லாம் எப்படி மரத்தை ஆட்டினால் காய்ந்த இலைகள் கீழே விழுந்ததோ அதுபோல் அவன் பாவம் செய்த பாவங்கள் எல்லாம் விழுத்தாட்டப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்றால் அருமையான மக்களே, நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் எங்கே பாவம் செஞ்சோம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, மனிதனாக படைக்கப்பட்ட எல்லோருமே பாவத்தால் பின்னி பின்னி பிணைக்கப்பட்டிருக்கோம். சில பாவங்களை பகிரங்கமாக பாவம் என்றே தெரிந்து செய்கிறோம். சில பாவங்களை இது பாவமா அப்படின்னு தெரியாமல் செஞ்சிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, ரோட்டில் போகிறோம், அழகான பொண்ணு வருது, பார்க்குறோம், பாவம்தான், பாவம் தெரிஞ்சுதான் பார்க்குறோம், அப்படிதானே? இன்னும் சில பாவங்கள் இருக்குது. ஒரு ஆளை சந்திக்கிறோம், சந்தித்த உடனே இன்னொருவனை பற்றி குறை சொல்கிறோம், நம்ம நினைக்கிறோம் இருக்கிறதான சொல்கிறோம், இது பாவமெல்லாம் நினைக்கிறோம், ஆனால் அது பாவம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஒரு மனிதரின் குறையை சொல்லுகிற பொழுது அவரிடம் இருந்தால் அதற்கு பெயர் அது புறம் பேசுகிறது, இல்லாத ஒன்றை அவதூறாக சொல்வது என்பது இட்டு கட்டுதல், அது அதைவிட மோசமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்றாங்க. இப்படி பல பாவங்களை தெரிந்தும் செய்கிறோம், தெரியாமலும் செய்கிறோம். சில சில செய்திகளை கேட்க விரும்பாவிட்டாலும் கூட நம் காதில் விழுகிறது என்று சொன்னால், பாவங்கள் நிறைந்த உலகத்தில் நம்மை அறிந்தோ அறியாமலோ பாவம் செய்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்ட அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நான் தினம்தோறும் 70 தடவை என்றும் இன்னொரு ஹதீஸிலே 100 தடவை நான் பாவமன்னிப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா பாவத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய நாம் ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த 5 விஷயத்தை நாம் தொடர்ந்து செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மூலியமாக எதெல்லாம் வாக்களிக்கப்பட்டதோ அதை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.